ஒட்டன்சத்திரத்தில் இந்தியா கூட்டணி இறுதிக்கட்ட பிரச்சார பொதுக்கூட்டம் நடந்தது. தேதி பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, நாள் புதன்கிழமை, நேரம் மாலை ஐந்து மணி ஐம்பது நிமிடம் அளவில். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரத்தில் இந்தியா கூட்டணியின் திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் வேட்பாளர் ஆர் சச்சிதானந்தத்தை ஆதரித்து இறுதிக்கட்ட பிரச்சார பொதுக்கூட்டம் நடந்தது. கூட்டத்தில் உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் அர சக்கரபாணி சிறப்பு விருந்தினராக பங்கேற்று சிறப்புரையாற்றினார். இக்கூட்டத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயற்குழு உறுப்பினர் மதுக்கூர் ராமலிங்கம், ஒட்டன்சத்திரம் திமுக ஒன்றிய செயலாளர் ஜோதீஸ்வரன், நகர செயலாளர் வெள்ளைச்சாமி, செயற்குழு உறுப்பினர் கண்ணன், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஒன்றிய செயலாளர் சிவமணி மற்றும் திமுக நிர்வாகிகள், தோழமை கட்சி நிர்வாகிகள் உள்ளிட்டோர் ஏராளமானோர் பங்கேற்று பேசினார்கள். இக்கூட்டத்தில் அமைச்சர் அர சக்கரபாணி பேசிய போது கூறியதாவது.
ஆனா இந்த பணத்தை வச்சுக்கிட்டு அவிய பிஜேபி ஆளுகின்ற மாநிலமான உத்தரப்பிரதேசம், குஜராத், மத்திய பிரதேசம் போன்ற மாநிலங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கிறாங்க, நமக்கு கிள்ளி கொடுக்கிறாங்க. எனவே நம்மளை வஞ்சிக்கிறார்கள். இந்த வஞ்சிக்கின்ற பாஜக அரசுக்கு வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே நல்லா நீங்கள் பாடம் புகட்ட வேண்டும். நமது வேட்பாளர் வெற்றி பெற போவது உறுதி, அது மாற்று கருத்து இல்லை, உங்களுடைய ஆதரவோடு. ஆனால் வாக்கு வித்தியாசம் சென்ற முறை விட அதிகமாக வர வேண்டும், அதுதான் எங்களுடைய ஆசை. அதை நிறைவேற்றி தருவேன் என்று நான் எதிர்பார்க்கிறேன். எனவே இன்னைக்கு முதலமைச்சர்கள் நிறைய காரியங்களை, மக்களுடைய எண்ணங்கள், தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர், இன்றைய முதலமைச்சர் அவருடைய கொள்கையெல்லாம் உள்வாங்கி இன்னைக்கு ஒரு திராவிட மாடல் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். எனவே அவருடைய ஆட்சிக்கு வலு சேர்க்கின்ற விதத்திலே ஒட்டன்சத்திரம் தொகுதியை பொறுத்தளவிலே ரெண்டாயிரத்தி பதினாலை தவிர மற்ற அனைத்து தேர்தலிலும் இது திராவிட முன்னேற்ற கழகத்தின் கோட்டை என்பதை நிர்ணயம் செய்திருக்கிறீர்கள். அதற்கெல்லாம் இந்த நேரத்தில் உங்கள் பாதம் தொட்டு நான் நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றி மறக்காத மக்கள், அந்த நன்றிக்காகத்தான் முதலமைச்சர் அவர்கள் குடிநீராக இருந்தாலும் சரி, கல்லூரியா இருந்தாலும் சரி, ஒட்டன்சத்திரமா எதா இருந்தாலும் வாங்கிட்டு போங்க, அப்படிப்பட்ட காரியங்களை இன்னைக்கு செய்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட முதலமைச்சருடைய கரத்தை நீங்கள் வலுப்படுத்த வேண்டும்.